மெசேஜ் சொல்ல வருது ஆடியன்ஸ்?
அதாவது சார், ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, ஸ்கூல் படிக்கிற பொண்ணை பெற்ற அப்பாக்கள் அம்மாக்கள், காலேஜ் படிக்கிற பொண்ணை பெற்ற அப்பா அம்மாக்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா இந்த சொசைட்டியில் நம்ம எப்பேற்பட்ட சொசைட்டியில் இருக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் ஒரு பெண் வந்து எவ்வளோ கவனமாக இருக்கணும், அவங்க ஒரு சின்ன விஷயத்தில் அஜாக்கிரதையாக இருந்தால் கூட அந்த ஒரு பொண்ணு ஒரே நாளில் சின்ன அந்த தப்புக்கு எவ்வளோ பெரிய தண்டனை அவ வாழ்நாள் ஃபுல்லாக அனுபவிக்கிறாங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்கிறது தான் அழகாக எடுத்திருக்கிறாரு. டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வராகவன் சாரோட அசிஸ்டண்ட்டு. புதுப்பேட்டை படத்துலலாம் இவர், விஜய் சேதுபதி, தனுஷ் சார் எல்லாரும் சேர்ந்து ஒரு கேங்காக இருப்பாங்க. இவர் ஒரு நடிகரும் கூட ஒரு இயக்குனரும் கூட. சிறப்பாக ஸ்கிரிப்ட் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. வழக்கமாக வந்து நிறைய படங்கள் ஹீரோ படங்கள் தான் வரும், ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் பெருசாக வராது. இந்த படம் வந்து ஒரு ஹீரோயின் வச்சு நல்லா எடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம், ஐம்பத்தஞ்சு சீன்னா அறுபது சீன்னா அறுபது சீனும் ஹீரோயின் இருக்கிறாங்க. படத்தில் ஸ்கிரிப்ட் பக்காவானதுனால, அதாவது வழக்கமாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்னால் எல்லா படமே ஹை பட்ஜெட்டில் இருக்கும். இந்த படம் வந்து கொஞ்சம் செலவு கம்மி தான், ஆனாலும் தரமாக இருக்கு இருக்குது. நடித்த நடிகர்கள்னு சொன்னீங்கன்னா நிரோசா மேடம், சார்லி சாரு, அப்புறம் லொள்ளு சபா மாறன் அண்ணன், நிறைய கேரக்டர்கள் வந்து சின்ன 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 அங்கங்கே, அதாவது ஒரு ஹீரோயின் ட்ராவல் பண்ணுற இடத்துல இந்தந்த கேரக்டர்லாம் வருது. எல்லா கேரக்டருமே வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. லொள்ளு சபா மாறண்ணன் அவரும் அவருக்கு உண்டான விஷயங்கள் பண்ணாங்க. ஒரு டாக்டர், அதாவது ஒரு டாக்டர் கேரக்டர், ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர், ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரத்தை கூட இயக்குனர் வந்து அவ்வளோ அட்டகாசமாக சிறப்பாக வேலை வாங்கியிருக்கிறாரு. உண்மையிலே ரொம்ப பாராட்ட தகுந்த விஷயம். ஏன்னா நிறைய பேர் படம் பார்க்கும்போது வாய் அடைச்சிட்டாங்க. ரொம்ப ஒரு ஃபீல் ஃபீல் குட் மூவிம்பாங்களா, அது மாதிரி ரொம்ப ஃபீலு. ரொம்ப நாள் இந்த ஒரு விஷயத்த இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த இயக்குனரும் ஹேண்டில் பண்ணதே கிடையாது. அந்த அளவுக்கு அட்டகாசமாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. படம் வந்து நம்பி தேட்டரில் பார்க்கலாம். ஹீரோயினை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும். ஹீரோயினை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். பழனியப்பன் என் பேர், பழனியப்பன் என் பேரில் ரிங்டோன் வச்சுட்டேன். அது பாரு எப்போ எந்த நேரத்தில் போய் கால் பண்ணுற மாதிரி. அவருக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கால் பண்ணேன், இப்போ கால் பண்ணுறான் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கும்போது. அதாவது அந்த அம்மா வந்து அனுபமா பரமேஸ்வர் வந்து மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லா மொழியிலும் நடிச்சிருக்காங்க. அந்த அம்மாவுக்குன்னு நல்ல ஒரு தெலுங்குல எல்லாம் அந்த அம்மா நடிச்சு பல படம் ஹிட் ஆயிருக்கு. இங்கேயும் டிராகன் பைசல்லாம் ஹிட் ஆயிருக்கு. இந்த படம் வந்து அவங்க கேரியர்ல ஒரு பெஸ்ட் படம்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு பிறகு அவங்களுக்கு நிறைய படங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பிஜிஎம், மியூசிக்கு, சில சைலண்டாக இருக்கிற விஷயங்கள்லாம் பிஜிஎம் நிறைய இடங்கள்ல கலக்கி இருக்கிறாங்க. இந்த படத்தை நம்பி தேட்டரில் பார்க்கலாம். வேற ஏதாவது கேட்கறதா இருந்தால் கேளுங்க.
கதைக்கோ டைட்டில் சம்பந்தம் இருக்கா?
ஆமாங்க, அதாவது அந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனை நடந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில போய் அந்த விஷயத்த சொல்லான்னு வெளியில போற நேரத்தில் லாக்டவுன் வந்துருது. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த லாக்டவுன். அதனால வீட்டை விட்டு அந்த தட்டியெல்லாம் அடிச்சிடறாங்க, சுத்தி தட்டி அடிச்சிடறாங்க. அந்த பொண்ணு வெளியில கூட போக முடியாது. ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே உள்ள வர முடிய மாட்டேங்குது. இந்த சுச்சுவேஷன்ல அந்த அம்மா என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு. ஆனால் கிளைமேக்ஸ் வந்து நீ எப்படி ரெயின்போ காலனியில் ஒரு கிளைமேக்ஸ் உண்டு. செவன்டி ரெயின்போ காலனியில் ஹீரோ ஹீரோயின் லவ் பண்ணுவாங்க. ஹீரோயின் வந்து கடைசி வந்து ஹீரோ கூட போய் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பண்ணிட்டு வந்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிடுவாங்க, செத்துருவாங்க. அதெல்லாம் யாரும் எந்த படத்துலையும் வைக்க மாட்டாங்க. செல்வராகவன் சார் மாதிரி உள்ள டைரக்டர் தான் வைப்பாங்க. இது அவரோட அஸ்டண்ட்டுங்கிறதுனால இது இந்த கிளைமேக்ஸ் வந்து ஒரு அட்டகாசமாக ஒரு விஷயத்த வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே அட்டகாசமாக இருக்குது படம், நம்பி பார்க்கலாம். வேற அது அதாவது போர் அடிக்கிறதுனா இது வழக்கமாக இந்த படத்தில் வந்து ஹியூமரு அதெல்லாம் வந்து பெரிய பெருசாக கிடையாது.
ஏதாவது போர் அடிக்கிற மாதிரியோ
மா லொள்ளு சபா மாறன்னு அங்கங்கே ஒன்று ரெண்டு இடத்துல வந்து காமெடி பண்ணால் கூட ஹியூமர் படம் கிடையாது. இது வந்து ஒரு பக்கா சென்டிமெண்ட், ஃபேமிலி, பெண்கள் ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட். அதனால போரே இல்லாமல் நம்பி தேட்டரில் வந்து தாராளமாக பார்க்குற ஒரு நல்ல படம்.
பெஸ்ட் சீன் என்ன?
பெஸ்ட்டு சீனுன்னா எல்லா சீனுமே பெஸ்ட்டு. அந்த டாக்டருக்கும் அது சொல்லக்கூடாது சொல்ல, அதாவது நிறைய பேர் ரிவ்யூ ரிவ்யூன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லிட்டு ஏ டு இசட் சொல்லிடுவாங்க. வந்தாங்க வந்தாங்க செயினை பிடிக்கிட்டு போனாங்க அப்படிலாம் சொல்லிடுவாங்க. நம்ம அப்படிலாம் சொல்ல விரும்பலை. டாக்டருக்கும் இந்த பொண்ணுக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன் வந்து அது ரொம்ப அது வந்து ரொம்ப ஃபீல் ஆகிற ஒரு, அதுவும் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில கலங்கிடுவாங்க, ஐயோ அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. வாழ்த்து.
வந்து ட்ரெய்லர் வைஸ் பார்த்தாலும் ஓகே தான். ஆனால் ட்ரெய்லருக்கும் மூவிக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. படம் பேர் லாக்டவுன். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், லாக்டவுனில் எப்படி ஒரு விஷயம் நடக்குது. நான் ட்ரெய்லர் படி பார்த்தா அவங்க வேலைக்கு தேடுறாங்க, அவங்க வந்து ஒரு வீட்டில் கஷ்டம், இதெல்லாம் தான் சொல்ல வராங்க. பட் ஆனால் படம் போக போக ஆக்சுவலாக அந்த பொண்ணு ஒரு நல்ல பொண்ணு தான், நல்ல ஒரு இன்ட்ரோ சாங்ஸ்லாம் கொடுத்தாங்க, நல்லா நான் நல்லா தான் படம் போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க, இந்த மாதிரி அபார்ட் ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. கதையை டோட்டல் அப்படியே ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அப்படியே திருப்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த படத்தில் வந்து நிறைய லாஜிக்குன்னு பார்த்தா கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா கொரோனால யார் சுற்றுவா சொல்லுங்கள்? அவங்க ஆனால் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் எப்படி பெர்மிஷன் வாங்கிட்டு அவ்வளோ நேரம் சுற்றுறாங்கன்னு தெரியல. அண்ட் லாஜிக் வைஸ் பார்த்தா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. லாஸ்ட்டில் வந்து அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு, நடந்து போனாங்களே தவிர அந்த பொண்ணுமே எதுவுமே பேசலை. அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாங்க, எடுத்தாங்களா இல்லையா, அவங்க அந்த ஃபேமிலி அதை ஏ ஏற்றுக்கிட்டாங்களா இல்லை, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இது அட்லீஸ்ட் ஒரு ஒன் மினிட் கிளிப்பாக போட்டால் கூட பார்க்குற எங்களுக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கன்க்ளூஷன் இல்லாத மாதிரி இருக்குது இந்த படம். இன்னும் நிறைய கேள்வி இருக்குது இந்த படத்துக்கு. பட் ஓகே, இவங்க அனுபமா மேம் நடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி படம் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு லவ்வர் இல்லாமல், ஒரு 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 சண்டை இல்லாமல், ஒரு ஓகே ஒரு ஒரு ஃப்ளாட்டாக போன மாதிரி இருக்கு படம். மற்றபடி ஓகே, படம் ஓகே மேம்.
அடல்ட் ஏதாவது இருக்கா ப்ரோ?
என்ன ப்ரோ?
எயிட்டீன் எயிட்டீன் ப்ளஸ் மாதிரி ஏதாவது கொண்டு போயிருக்காங்க.
எயிட்டி ஆமாம், நிறைய அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி எடு இந்த மாதிரி போனாங்க, நம்மளும் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இதை வந்து மேலோட்டமாகவே காமிச்சிருக்கலாம். அவங்க அது ஒரு ஒரு ஸ்கேன் பண்ணுறது, அவங்க யூரின் டெஸ்ட் எடுக்கிறது, இதெல்லாமே காட்டணும்னு அவசியம் இல்லை, நம்மளே புரிஞ்சுக்கலாம். அவங்க இது இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா ஆடியன்ஸும் கம்மியாக தான் ஆவாங்க. இந்த மாதிரி படம் வந்து ஓகே தான், பார்க்கலாம். பட் ஒரு சில சீன்ஸ் இருக்குல்ல, இதை காட்டக்கூடாது, ஆனால் அதெல்லாமே காட்டுறாங்க. அது வந்து நம்ம பார்க்குறோமா இல்லையான்னு பார்க்குறவங்களுக்கு தான்.
பேரண்ட்ஸோட ஃபேமிலியோட போகும்போது
ஃபேமிலியோட பார்க்குற படம் இது இல்லை. ஃபேமிலியோட பார்க்குற படம் கண்டிப்பாக இல்லை. நம்ம ஒரு படம் நடிச்சிட்டு வரோம், ட்ரெய்லர் பார்த்துட்டு வரோம். ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் அந்த படத்தை ஆக்சுவலாக ஏமாந்துட்டேன்னு தான் நான் சொல்ல முடியும். ட்ரெய்லர் ஆமாம், ட்ரெய்லர் பார்க்குறப்போ ஒரு நல்ல ஜானர், ஒரு ஃபீமேல் இண்டிவிஜுவல் நடிக்கிறாங்க.
ட்ரைலர் பார்க்குறப்ப
அவங்க வந்து ஒரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறாங்க, பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்னு சொல்கிறாங்க. இது நம்பிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் இவங்க வந்து படத்தில் அப்படியே திருப்பிட்டாங்க. நிறைய நிறைய விஷயம் நடக்குது. ஒரு சில ஷாக்ஸும் இருந்தது படத்தில். பிஜிஎம் பார்த்தா, சாங்ஸ்ன்னு பார்த்தாவே ஓகே, நல்லா தான் இருக்குது.
பேட் கேர்ள் மாதிரி ஃபீல் பண்ணணும், அந்த மாதிரி டைப்ல போகிற படம்.
அந்த மாதிரி படம் தான். ஆமாம், அந்த மாதிரி தான் சொல்லலாம். அவங்க ஸ்டார்டிங்கில் வந்து நல்லாவே ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க அந்த அந்த மேமை. அவங்களுக்கு வந்து சின்ன வயசில் நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து வே வேலைக்கு தேடுறாங்க. இதெல்லாம் ஓகே, இந்த பொண்ணு ஓகே நல்ல பொண்ணு தான் போல. அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்குறப்போ இவங்க ஓகே நல்ல பொண்ணு, அவங்க கூட இன்னொரு தங்கச்சி இருக்காங்க. ஆனால் போக போக இவங்க இப்படி தப்பு பண்ணுறாங்க, குடிக்கிறாங்க, தங்குறாங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரியல. கிளைமேக்ஸில் இதை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. பட் அது ஒரு கன்க்ளூஷனோட முடிச்சிருக்கலாம் நமக்கு.
ஸோ இந்த ஜென்ரேஷனை ரொம்ப சீரழிக்கிறது.
செல்வராகவன் அசிஸ்டன்ட்டுங்கிறதுனால அந்த மாதிரி எடுத்துட்டாரோ?
புரியல.
செல்வராகவனோட அசிஸ்டன்ட் அவரு, அதனால அப்படி எடுத்துட்டாரோ?
ஆ அப்படின்னு சொல்ல எனக்கு அது தெரியல, சரியா தெரியல. அவங்க அந்த படத்தை இப்படி ஏன் சூஸ் பண்ணாங்கன்ற ரீசனும் எனக்கு தெரியல. ஏன்னா கதை ஓகே தான், ஆனால் ஏன் ஏன் இப்படி பண்ணுறாங்க? கிளைமேக்ஸ்ல வந்து நிறைய டவுட் இருந்ததுங்க. நிறைய ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறையவே கொஷின்ஸ் இருந்தது. அவங்க வந்து இதை சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்ணோம். ஆனால் சீக்கிரமே ஒரு ஷார்ட் மூவி தான் நினைக்கிறேன். இது ரெண்டு மணி நேரம் படம் தான் நினைக்கிறேன். இன்னும் கூட கிளைமேக்ஸில் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம். ஒரு சில டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணியிருக்கலாம். அவங்க அப்பா என்ன சொன்னாங்க, எனக்கு மெயினாக அதுதான் நான் பார்த்துட்டே இருந்தேன். அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பாங்க கிளைமேக்ஸில், ரெண்டு பேருக்குமே தெரியல. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணாங்க, அதுவும் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த தப்பு பண்ணான்னு சொல்லி ஒரு பொண்ணு ஓடி போனாங்க அந்த ரூமுக்கு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அப்படியே டக்குன்னு அப்படியே க்ளோஸ் பண்ணிட்ட மாதிரி இருந்தது படம். அதுபடி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம் படத்தில்.
ஸோ எந்த ஜென்ரேஷனை பற்றி பேசுகிறாங்க ப்ரோ? இப்போ ரியல் லைவ்ல இருக்க ஜென்ரேஷனை பற்றி பேசுவாங்க.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபதுல எனக்கு நடந்த கொரோனா பற்றி தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த அபார்ட் பண்ணுறதுல என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
கிளாரிட்டியாக நம்ம
ஸ்க்ரீனுக்குள்ள அவ்வளோ இல்லை.
ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் லேக் ஆகுது, நிறைய டவுட்ஸ் இருக்கு.
இந்த படத்துல பெஸ்ட் சீன் என்ன?
பெஸ்ட்டு சீனுன்னு பார்த்தா ஆக்சுவலாக அவங்களுக்கு சிரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்குது. அவங்க வந்து ஆனால் அதுக்கப்புறம் வேலைக்கும் போகல, அதுவுமே காட்டல. படத்துக்கு அவங்க இப்போ அவங்க வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்களா எதுவுமே தெரியல. அவங்க வேலைக்கும் போகல. அவங்களுக்கு வந்து அபார்ட் ஆனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லலை. அது எதுவுமே ரெண்டு மூணு விஷயங்கள் கிளாரிஃபை ஆகாத மாதிரி இருக்கு.
ப்ரோ எப்படி இருந்தது bro lockdown?
Lockdown நல்லா இருந்துச்சு bro.
Okay okay.
Expect unexpected.
So ரொம்ப டிசப்பாயிண்ட்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
இல்லை ப்ரோ, டிசப்பாயின்மெண்ட்டே இருக்காது.
ஓகே
டிசப்பாயிண்ட் சொல்கிறவங்க என்னன்னா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து மேபி கரெக்ட் ஆகலாம், மேபி ராங் ஆகலாம். அது அவங்களோட ஒரு பெர்ஸ்பெக்டிவ்.
ஸோ ஓகே, என்ன மாதிரி கான்செப்ட், என்ன சொல்ல வருது லாக்டவுன்? ஸோ கேர்ள்ஸை முக்கியமாக வச்சு எடுத்துருக்காங்க.
லாக்டவுன் வந்து சோஷியலி நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவேராக இருக்கணும். சோஷியலாக நம்ம இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். அதில் அவ்வளோ மெசேஜஸ் இருக்குது. அதான் கொஞ்சம் அதை பற்றி அது புரிஞ்சிருந்துச்சுன்னா ஓகே. அது அது இப்போ படத்துக்கு வராங்க, அவங்க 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 இதுக்காக அதை யோசிச்சு வந்துருவாங்க. அது கிடையாது. ஒரு ப- ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு வாழ்க்கையும் ஒரு ஒரு இது மாற்றுறாங்க.
இப்போ இன்னைக்கு கண்டிப்பாக வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இது யங்ஸ்டர்ஸ் பார்க்க வேண்டிய படம் இது.
ஸோ இந்த படம் எந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்குன்னு நினைக்கிறேன் பார்க்குறவங்களுக்கு? ஓகே.
யங்ஸ்டர்ஸ் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு புரியும், நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணுறோம், இந்த சோஷியலி நம்ம ரொம்ப ஆக்டிவாக நினச்சின்னு நம்ம நம்ம இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறோம். ஒரு ஒரு இர்ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் it leads to another disaster தான்.
ஸோ ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி ஃபீல் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்க முடியும்.
அடல்ட் மாதிரி எதுவும் இல்லையா ப்ரோ?
இல்லை ப்ரோ, அடல்ட் எதுவுமே அது அடல்ட் வந்து மற்ற படத்தை கம்பேர் பண்ணும்போது இதில் பெருசாக எதுவும் காட்டல ப்ரோ. அவங்க எல்லாம் பிளர் பண்ணி தான் அது ஒரு அளவுக்கு இது பண்ணி தான் பண்ணியிருந்தாங்க.
படத்தோட பெஸ்ட் சீன் என்ன?
பெஸ்ட்டு சீன் வந்து எப்படி சொல்கிறதுனா, அந்த பொண்ணு கோத்ரூ பண்ணது தான். ஒரு ஒரு வாட்டியும் அவள் கோத்ரூ பண்ணது வந்து அவள் வந்து ஸ்ட்ராங்காக நின்னது தான். இப்போ நிறைய பேர் பிரேக் ஆகிடுவாங்க. அவங்க நடுவில் பிரேக் ஆனாங்க, ஆனால் கூட அவங்க சப்போர்ட்டிவாக அவங்க ஃப்ரெண்டு இருந்தாங்க. இப்போ நம்ம நம்ம எல்லா வாழ்க்கையிலும் ஃப்ரெண்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணுறது தான். அந்த ஃப்ரெண்ட்ஸால் தான், அது ஒன் ஆஃப் the ஃப்ரெண்ட்ஸால் தான் நம்ம அப்படி ஆயிருக்கும். நல்ல ஃப்ரெண்டும் இருப்பாங்க, கெட்ட ஃப்ரெண்டும் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டை நம்ம நல்லா பார்த்து சூஸ் பண்ணணும்.
Thank you.